என் தங்கமே, உன் அப்பன் கருப்பன் இன்று உன் முன்னால் கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியினை நீ என்னவென்று கேட்டு அதனை உன் வாழ்க்கையாக மாற்றிவிடு. ஏன் தெரியுமா? உன் வீட்டிற்குள் ஒருவன் மறைந்திருக்கிறான் என்பதனை கருப்பன் கண்டுபிடித்து விட்டேன். இதற்கு மேலும் இவனை இங்கு விட்டு வைப்பது நல்லதற்கல்ல. உடனடியாக இவனை வெளியேற்றி விட்டோமானால் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பல பிரச்சனைகளுக்கு உனக்கு முடிவு கிடைத்துவிடும். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல சோதனைகளுக்கு உனக்கு முடிவு கிடைத்துவிடும். என் குழந்தையே, கருப்பன் எப்பொழுதும் எந்த விஷயத்தை உன் முன்னால் கொண்டு வந்து நின்றாலும் அந்த விஷயத்திற்குள் இருக்கின்ற காரணங்களை நீ புரிந்து கொண்டு அதை என்னவென்று என் பிள்ளை உன் வாழ்க்கையாக நீ மாற்றிவிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. கருப்பனுக்கு தெரியும் என் பிள்ளையின் வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தது, இப்பொழுது அவை எல்லாம் எந்த அளவிற்கு குறைந்திருக்கிறது என்று. இன்னமும் ஒரு சில பிரச்சனைகள் என் குழந்தையின் வாழ்க்கையை ஆட்டி படைக்கிறது என்றால் அந்த கஷ்டங்களுக்கு காரணமாக இருப்பது நான் சொல்கின்ற இந்த ஒருவர் உன் வீட்டிற்குள் மறைந்து இருப்பதுதான். ஒரு மனிதனால் ஒருவர் வீட்டுக்குள் மறைந்திருக்க முடியாது என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக கருப்பன் சொல்வது ஒரு தீய சக்தியை பற்றித்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டிருப்பாய். இறந்து போன ஒருவரினுடைய ஆத்மா உன் வீட்டிற்குள் நுழைந்து அது ஒரு மூலையில் ஒளிந்து இருந்து உன் குடும்பத்தையே கருவறுக்க வேண்டும் என்று பல நாட்களாக திட்டம் போட்டு நின்று கொண்டிருக்கின்றது. இது எப்படி நடந்தது? இதுவெல்லாம் நடக்குமா? இதுவெல்லாம் சாத்தியமா? இப்படியெல்லாம் கூட ஒரு விஷயம் ஒருவர் வீட்டிற்குள் நடக்குமா? தெய்வமே இதை எப்படி நமக்கு சொல்கிறது என்ற பல கேள்விகள் உனக்குள் வரலாம். உன்னுடைய அத்தனை கேள்விகளுக்கும் நான் ஒன்றன் பின் ஒன்றாக உனக்கு பதிலை சொல்கின்றேன். என் குழந்தையே, முதலாவதாக ஒருவர் இருக்கும் பொழுது உனக்கு செய்த கெடுதல்கள் ஏராளம். உன்னுடைய வாழ்க்கையில் எந்த நல்லதையும் நீ அடைந்துவிடக் கூடாது என்பதற்காக உன்னை சுற்றி சுற்றி வந்து உன் குடும்பத்தில் இருக்கின்ற சிறு பிள்ளை முதல் பெரியவர்கள் வரை ஒவ்வொருவரையும் இவர்கள் அழிக்க நினைத்தது பல முயற்சிகளுக்கு அப்பாற்பட்டது. இப்படி எத்தனையோ சோதனைகளை உன் குடும்பத்திற்கு செய்ய நினைத்து அதனால் எந்த பலனும் கிடைக்காமல் அவர்கள் மனம் விம்மி போய் இருந்த நேரத்தில்தான் என் குழந்தை அவர்களின் வாழ்க்கை முடிந்து விட்டது. இந்த உலகத்தை விட்டு அவர்களின் வாழ்க்கை நிரந்தரமாக முடிந்து விட்டது. இப்படி இந்த வாழ்க்கையானது முடிந்து போன இந்த நேரத்தில் இவர்கள் செய்த விஷயங்கள் எல்லாம் என்ன தெரியுமா? இவர்கள் செய்த சூழ்ச்சிகள் எல்லாம் என்ன தெரியுமா? என் குழந்தையே, இவர்கள் செய்த ஒவ்வொரு விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னையே பதம் பார்த்தது. இருக்கும் பொழுது செய்த கஷ்டங்கள் அவர்கள் இறந்தும் அவர்களுக்கு அடங்கவில்லை. இந்த உலகத்தை விட்டு நிரந்தரமாக சென்ற பிறகும் அவர்களுக்கு அடங்கவில்லை. பொதுவாகவே ஒரு ஆத்மா இந்த உலகத்தை விட்டு சென்ற பிறகு மீண்டும் பூமிக்கு வருவதற்கு அவர்களுக்கு அனுமதி கிடைக்காது. அப்படி அவர்களுக்கு அனுமதி கிடைக்க வேண்டும் என்றால் அந்த நாட்கள் ஆத்மாக்கள் இங்கே வரக்கூடிய நாட்களாக இருக்கும். அதுவும் எல்லா ஆத்மாவாலும் இங்கு வர முடியாது. தீய ஆத்மாக்கள் மீண்டும் இங்கு வருவதற்கு ஒரு பொழுதும் அனுமதி கிடையாது. நல்ல ஆத்மாக்கள், தன் குடும்பத்தின் மீது அன்பு கொண்ட ஆத்மாக்கள், தன் குடும்பத்திற்கு நல்லது செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற ஆத்மாக்களுக்கு மட்டும்தான் இதற்கெல்லாம் அனுமதி உண்டு. அப்படி இருக்கும் பொழுது இந்த ஆத்மாக்கள் இங்கு வருவதற்கு அனுமதி இல்லை. ஆனால் ஒரு விஷயம் உண்டு. என்ன தெரியுமா? அவர்கள் இந்த பூமிக்கு மீண்டும் வருவதாக இருந்தால் இங்கு நரகத்தை விட கொடுமையான ஒரு சூழ்நிலையில்தான் அவர்கள் இருக்க முடியும். அவர்கள் உடல் எல்லாம் எந்நேரமும் அனலாகவே எரிந்து கொண்டிருக்கும். அவர்கள் இருக்கின்ற இடம் அவர்களுக்கு அத்தனை வேதனைகளை கொடுக்கும். இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் தேடி வந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை துன்பங்கள் இருக்கும். மீண்டும் நாம் இந்த பூமிக்கு மனிதர்கள் வாழ்கின்ற இடத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் இந்த ஆத்மாவானது எத்தனை கஷ்டத்தை தாங்கி உன் வீட்டிற்குள் ஒளிந்து நிற்கிறது தெரியுமா? அதற்குள் அத்தனை வன்மம் இருக்கின்றது. நாமே சென்று விட்டோம், இதற்கு மேல் என்னவாகிவிடப் போகின்றது, இவர்களை விட்டு வைத்து விடக் கூடாது என்று நினைத்து அந்த ஆத்மாவானது உன் இல்லத்திற்குள் தங்கி இருக்கின்றது. நீ நினைக்கலாம், யாராக இருக்கலாம். நான் ஒரு பிள்ளைக்கு சொல்கின்றேன். என் குழந்தையே, ஒரு பிள்ளையினுடைய வீட்டின் அருகில் இருக்கின்ற ஒரு பாட்டி, மிகவும் வயது மூத்தவள் என்றும் சொல்ல முடியாது. அவர்களுக்கு பெரிய பெரிய பிள்ளைகள், பேரன் பேத்திகள் இருக்கின்றார்கள். ஆனால் இந்த பாட்டி நல்ல திடகாத்திரமாக இருக்கும். எப்பொழுதும் அருகில் உள்ள வீட்டில் உள்ள பெண் பிள்ளைகளை குறை சொல்வதும், அவர்களை தவறாக பேசுவதும், அவர்கள் வீட்டில் நல்லது நடக்கக்கூடாது என்று நினைப்பதும், அங்கு ஒரு சிரிப்பு சத்தம் கேட்டால் வயிற்றெரிச்சல் படுவதும், எப்படியாவது இங்கு கெடுதல் நடந்துவிட வேண்டும் என்று நினைப்பதும், தன் வீட்டில் உள்ள பிள்ளைகள் தான் நல்ல பிள்ளைகள், அவர்கள்தான் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்றும், மற்றவர்கள் யாரும் சந்தோஷமாக இருக்கக்கூடாது என்று நினைக்கக்கூடிய ஒரு வயதான பாட்டி. இந்த பெண் ஒரு நாள் நிரந்தரமாகவே இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டாள். போகக்கூடாத ஒரு சூழ்நிலை. ஆனால் அவளினுடைய போதாத நேரம் அவள் சென்றுவிட வேண்டிய அவசியம் வந்துவிட்டது. பணம் வசதி வாய்ப்புகள் என்று குவிந்து கிடந்தாலும் பெற்ற பிள்ளைகள் அத்தனை பேரும் அவளுக்கு எவ்வளவுதான் பண வசதி கொடுத்தாலும் அருகிலிருந்து பார்ப்பதற்கு யாரும் இல்லை.
என் பிள்ளையே, இந்த பாவம் எதனால் அவளுக்கு வந்து சேர்ந்தது? மற்றவர்களுக்கு செய்த கெடுதல், மற்ற பிள்ளைகளுக்கு செய்கின்ற துரோகம்தான் அவளுக்கு வந்து சேர்ந்தது. நிரந்தரமாக இங்கிருந்து சென்ற பிறகும் கூட அந்த நேரம் அவள் உயிருக்கு போராடி கொண்டிருந்த நேரம் பக்கத்து வீட்டில் இருக்கிற இவர்களின் உதவியை தான் அவளுக்கு கிடைத்தது. அவளை எவ்வளவோ காப்பாற்ற முயற்சி செய்தும் காப்பாற்ற முடியவில்லை. ஆனாலும் நாம் இப்படி ஒரு நிலையில் இருக்கும் பொழுது கூட நம் பக்கத்து வீட்டில் இருப்பவர்கள்தான் நமக்கு உதவி செய்தார்கள் என்று நினைக்காமல், நம் பக்கத்து வீட்டில் உள்ளவர்கள்தான் நமக்கு இப்படிப்பட்ட ஒரு உதவியை செய்து கொடுத்தார்கள் என்று நினைக்காமல், அந்த பெண் தான் இந்த உலகத்தை விட்டு சென்ற பிறகும் கூட அவர்கள் குடும்பத்தை தான் பழிவாங்க துடிக்கிறது. அவர்கள் வீட்டிற்குள்ளேயே அமர்ந்து கொண்டு உடம்பெல்லாம் நெருப்பாக எரிந்தாலும் எதையாவது செய்யாமல் இங்கிருந்து செல்லக்கூடாது என்று நினைக்கின்றது. இப்படிப்பட்ட ஒரு ஆத்மாதான் உன் இல்லத்திற்குள்ளும் இருக்கிறது என்று சொல்கின்றேன். நான் உதாரணத்திற்கு சொன்னது ஒரு பெண்ணினுடைய வாழ்க்கையில் நடந்தது. நீ உன் வாழ்க்கையில் இது போன்ற எண்ணங்களோடு உன்னை சுற்றி வந்தது யார்? அப்படி அவர்கள் இந்த உலகத்தை விட்டு சென்றிருப்பார்களே ஆனால் அந்த ஆத்மாதான் உன் இல்லத்தில் இருப்பது. உனக்கு பொருந்தவில்லை என்றால் விட்டுவிடு. கருப்பன் சொல்கின்ற எல்லா வார்த்தைகளும் உனக்கு பொருந்தும் என்று நினைக்க முடியாதல்லவா? என் குழந்தையே, இப்படி இந்த ஆத்மா உள்ளே இருந்து கொண்டு உன் வீட்டிற்குள் வருகின்ற பெரிய பெரிய வாய்ப்புகளை எல்லாம் தட்டிவிடுகின்றது. பெரிய பெரிய விஷயங்களை எல்லாம் தடுத்து நிறுத்த பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றது. பல நாட்களாகவே இது இது போன்ற கெடுதலை செய்து கொண்டிருக்கின்றது. ஆனால் தெய்வம் எப்படி இதற்கு அனுமதி கொடுத்தது? தெய்வத்தினால் இவர்களை விரட்டிவிட முடியாதா? தெய்வம் எப்படி இதையெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது என்ற எண்ணம் உனக்குள் வரலாம். என் பிள்ளையே, இதற்கெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? இதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? என் குழந்தையே, என்னவென்றாலும் ஏதுவென்றாலும் இந்த வாழ்க்கை உனக்கு எதை சொன்னாலும் அதை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு ஒரு ஆத்மாவினால் கெடுதல் நடக்க பல சூழ்ச்சிகள் நடக்கிறது என்றால் முதலில் நீ உன் இல்லத்தில் தெய்வ சக்தி உள்ளே நுழைவதற்கு அத்தனை விஷயங்களையும் சரியாகத்தான் செய்து வைத்திருக்கிறாயா? இவ்வளவு சுலபமாக ஒரு கெட்ட ஆத்மா உன் உள்ளத்தின் மூலையில் ஒளிந்து கிடக்கிறதே, அதை நீ இன்னுமா உணரவில்லை? எவ்வளவு கஷ்டங்கள், துன்பங்கள், சோதனைகள் என்று வரும் பொழுது இதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டாமா? பெரிதாக எதையுமே செய்திருக்க வேண்டாம். குறைந்தபட்சம் கந்த சஷ்டி கவசத்தை உன் இல்லத்தில் நீ ஒலிக்கச் செய்திருக்கலாம். இல்லையா கருப்பசாமியின் பாடல்களை ஒலிக்கச் செய்திருக்கலாம். நீ வணங்குகின்ற தெய்வங்கள் உனக்கு யாரை பிடிக்குமோ அவர்களினுடைய பாடல்களை நீ ஒலிக்கச் செய்திருக்கலாம். இப்படி இது போன்று ஏதாவது ஒரு விஷயத்தை நீ செய்திருந்தாலே உன் இல்லத்தை தேடி வந்த தீய விஷயங்கள் எல்லாம் அங்கிருந்து ஓட்டம் எடுத்திருக்கும். உன் இல்லத்தை தேடி வர வேண்டும் என்று ஒரு துளி அளவு கூட அதற்கு எண்ணம் இருந்திருக்காது. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் மீண்டும் ஒரு முறை உன் இல்லத்தை தேடி வரக்கூடிய சூழ்நிலைகள் அவைகளுக்கு ஏற்படாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், இந்த கருப்பன் உன்னோடு வருகின்ற இந்த நேரம், இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் உன் முன்னால் நின்று உனக்கு செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, அப்பன் உன்னோடு நின்று உனக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ எப்பொழுதும் கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் என்னாலும் உன் வாழ்க்கையில் நின்று உனக்காக நான் தருகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை நீ எப்பொழுதும் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் நின்று ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அதில் என் பிள்ளை எப்பொழுதுமே எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையை நீ வேண்டாம் என்று சொல்லிவிட முடியாது. ஒரு தீய சக்தி ஒளிந்து கிடக்கிறது, அதுவும் கொடூரமாக ஏற்கனவே உன்னை அழிக்க நினைத்த ஒரு தீய சக்தி தான் அங்கு இருக்கிறது என்று நான் சொல்லும் பொழுது, இனியாவது என் பிள்ளை நான் சொல்வதை நீ செய். இதை விரட்டி அடிப்பது நான் அல்ல, நீதான். முதலில் உன் இல்லத்தில் எங்காவது ஒட்டடைகள் இருக்கிறதா என்று நன்றாக உற்று நோக்கிப்பார். பார்த்தாயா? இருக்கிறதா? நிச்சயமாக இருக்கிறது. என் குழந்தையை, ஒட்டடைகளை நீக்க வேண்டும். அடுத்ததாக உன்னுடைய பூஜை அறைக்கு செல். காய்ந்த மலர்கள், அழுகிய மலர்கள் ஏதாவது மூலை முடுக்குகளில் கிடக்கிறதா என்று பார். அதை அப்புறப்படுத்து. பூஜை அறையில் பச்சை கற்பூரம் ஜவ்வாது கலந்த நீரை தெளி. எல்லா இடங்களிலும் பொதுவாக பூஜை படங்களை துடைக்கும் பொழுது பச்சை கற்பூரம் கலந்த நீரில் தெளித்தால் அங்கு பூச்சிகள் வராது என் குழந்தையே. அதுபோல அடுத்ததாக நீ செல்ல வேண்டிய இடம் உன் வீட்டின் சமையல் அறை. சமையல் அறையில் இருக்கின்ற அடுப்பு எவ்வளவு சுத்தமாக இருக்கிறது என்று பார். சமையல் செய்யும் பொழுது அழுக்குப்படும், அதை இல்லை என்று சொல்ல முடியாது. ஆனால் இரவு உறங்கச் செல்லும் பொழுது அதை நீ கொஞ்சம் நேரம் செலவழித்து சுத்தமாக துடைத்து எடுத்துவிடு. ஏனென்றால் அழுக்கு நிறைந்த இடம் தீய சக்திகள் வந்து தங்குவதற்கான இடம், எதிர்மறையான விஷயங்கள் வந்து தங்கி இருப்பதற்கான இடம். அதனால் இந்த இடத்தை அவர்களுக்கு நீ கொடுக்காமல் நிச்சயமாக பார்த்து கொள்ள வேண்டும். இதுபோல உன்னுடைய வாழ்க்கையில் இனி என்ன நடக்கும், ஏது நடக்கும் என்பதனை என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றிலும் இந்த கருப்பன் உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் அத்தனையையும் நீ சரியாக உணர்ந்து கொள்ள வேண்டும். கருப்பன் முன்னின்று உனக்கு எதையெல்லாம் சொல்ல வேண்டும் என்று நினைக்கின்றேனோ, கருப்பன் முன்னின்று எந்த விஷயத்தை எல்லாம் உனக்கு நடத்த வேண்டும் என்று நினைக்கின்றேனோ, அதையெல்லாம் நிச்சயமாக உனக்கு நான் சரியாக நடத்திவிட வேண்டும் என்றுதான் ஆசைப்படுகின்றேன். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், உனக்கு நான் வருகின்ற இந்த காலம், அப்பன் கருப்பன் உன் முன்னால் நின்று உனக்கு செய்யக்கூடிய ஒவ்வொன்றையும் உனக்கே உனக்கென சரியாக செய்துவிட நான் ஆசைப்படுகின்றேன். கருப்பன் சொல்வது இப்பொழுதாவது உனக்கு புரியும் என்று நான் நினைக்கின்றேன். எவ்வளவு இன்னல்களும் சோதனைகளும் உனக்கு வந்திருந்தாலும் சரி, முதலில் இந்த தீய விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையை விட்டு வெளியேறி விட்டாலே தானாகவே எல்லா பிரச்சனைகளும் உனக்கு சரியாகிவிடும். தீமைகள் விலகி நல்லது நடக்க வேண்டும். கெட்ட ஆவிகள் அவ்வளவு எளிதில் இந்த உலகத்தை விட்டு சென்று விட மாட்டார்கள். கெட்ட விஷயங்களை கொண்டவர்கள் அவ்வளவு எளிதில் இந்த உலகத்தை விட்டு சென்று விட மாட்டார்கள். அதனால் என் குழந்தை, இவர்களை எல்லாம் நினைத்து ஒரு பொழுதும் நீ கலங்கி விடாதே. இவர்களை எல்லாம் யோசித்து என் பிள்ளை ஒரு பொழுதும் நீ மனம் கலக்கம் கொள்ளாதே. உனக்காக நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் அத்தனையையும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் இருக்கின்ற அத்தனை தருணங்களையும் என் பிள்ளை நீ சரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது இனி என்ன நடந்தாலும் அத்தனையிலும் நீ மனம் வருந்தாமல் உனக்கு வேண்டிய எல்லா விஷயங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. கருப்பன் நின்று சொல்வதையெல்லாம் புரிந்து கொள். தீய சக்திகள் எங்கிருந்தும் நம்மை அழிக்க நினைக்கும். நாம் தான் நம்மை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். நம் இல்லத்தை நாம் தான் சுத்தமாகவும் தூய்மையாகவும் வைத்திருக்க வேண்டும். நம்மை தேடி வருகின்ற விஷயங்களை எல்லாம் நம்மை அண்ட விடாமல் நாம் தான் தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கை இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு நடத்தும் பொழுதும் இதையெல்லாம் இனியாவது நீ கவனமாக என்னவென்று கேட்டு தெரிந்து கொள். நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்க வேண்டும். இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்குரிய மாற்றத்தை உனக்கு கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. கருப்பன் சொன்ன வார்த்தைகள் புரியும் என்றால் இனி ஒரு நொடியிலும் உன் வீட்டில் தீய விஷயங்கள் அண்டுவதை நீ ஆதரிக்க கூடாது. தீய விஷயங்கள் உன் வீட்டிற்குள் நுழைவதை ஒரு பொழுதும் நீ அனுமதிக்க கூடாது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும்.
என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.